கர்த்தருடைய வல்லமை குறுக்கிடும்படியாய் உம்மை நோக்கி நாங்கள் செபிக்கிறோம். அவருடைய அறியாமையை நீக்கப்படுவீராக. எல்லாரும் ஊக்கமாய் செபிப்போம். ஊழியர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு செபிப்போம். ஒரு வைராக்கியத்தோடு ஜெபிப்போம். பரிசுத்த ஆவி நிறைந்தவர்களாய் ஜெபிப்போம். எங்கள் தேசத்தை தேவன் ரட்சிப்பீராக. எங்கள் தேசத்தில் உம்முடைய வல்லமை ஊற்றுவீராக. எங்கள் தேசத்தில் உம்முடைய மகிமையை இறக்குவீராக. ஆண்டவரே, ஆமென், ஆமென். ஆண்டவர், இதை போல எத்தனை அருவருப்புகளை பார்க்கிறோம், எத்தனை அறியாமையை பார்க்கிறோம், எத்தனை விதமான மூடத்தனத்தை பார்க்கிறோம். எனவே எல்லாம் ஜெபம் பண்ணுங்க இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென். ஆண்டவரே, மூட பழக்கத்துக்கு ரொம்ப அடிமையா இருக்கு பாருங்க. கவனிங்க, மூட பழக்கம் இன்னைக்கு ஜனங்கள் மத்தியில என்னமா எதை சொன்னாலும் அதை யோசிக்கவே கிடையாது. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாரும் தெரியும், ஒரு 4 வருஷமா குழந்தை இல்லாத தம்பதிகளை எவனோ ஒருத்தன் போய் சோசியல் போய் பார்த்தான். அவன் என்ன சொல்லியிருக்கிறான், நீ கோழியை வந்து உயிரோட முழுங்கிட்டேன்னா உனக்கு குழந்தை பாக்கியம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டான். இந்த தம்பதி பாருங்க, இந்த மனுஷன் கொஞ்சமா யோசிக்க வேணாம், அதனால கோழி குஞ்ச உயிரோடு முழுங்கிட்டான். அங்க போய் அது தொண்டை அடைச்சிடுச்சு. ஆனா என்ன ஆச்சரியம்னா அவன் செத்து போயிட்டான், கோழி குஞ்சு உயிரோடு இருக்கு. ஆமா, அதான் செய்தியை பார்த்துருக்கலையா பாருங்க, எவ்வளவு முட்டாள்தனமா இருக்கான் பாருங்க. சாணியை கரைச்சு குடிச்சா அது ஒரு பெரிய இதுங்கிறான், சாணியை கரைச்சு குடிக்கிறான். மாட்டு மூத்திரத்தை குடிச்சா அது ஒரு பெரிய புனிதங்கிறான், மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறான். என்ன மாதிரி ஒரு புத்தி மழுங்கி போயிருக்கு. எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க இயேசுவின் நாமத்தினாலே. எல்லாரும் ஊக்கமா ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, எங்கள் தேசத்திலே காணப்படுகிற இந்த ஆண்டவரே அறியாமையை நீக்கப்படுவீராக. ஆண்டவரே இயேசுவே இரக்கம் பாராட்டுவீராக. எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி ஜெபம் பண்ணுவோம். நம்முடைய தேசத்தின் அருவருப்புகளை நினைத்து ஆண்டவரே உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. தேவனாகிய கர்த்தர் கிரியைகளை செய்வீராக, உம்முடைய வல்லமை அனுப்புவீராக. ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஆண்டவரே, ஆண்டவரே பாவிகளுக்காய் சிந்தப்பட்ட ரத்தம் ஆண்டவரே இப்படிப்பட்ட பிள்ளைகள் மேல இறங்கட்டும் ஐயா. ஆண்டவரே வல்ல அந்த ரத்தத்தை தெளிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் எல்லாம் ரட்சிக்கப்படுவார்களாக, அவருடைய மனக்கண்கள் திறக்கப்படுவார்களாக, சத்தியத்தை அறிந்து கொள்வார்களாக. ஆண்டவரே விடுதலை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. பிசாசு அவர்களை கட்டி வைத்திருக்கிறான் பாருங்க. உண்மையிலேயே சில செய்திகளை பார்க்கும் பொழுது எங்கேயாவது ஒரு இடத்துல போனா பாத்தீங்கன்னா 24 மணி நேரம் காத்திருந்து அந்த ஒரு கல் தரிசனத்துக்காக காத்திருக்கிறான். அதே மாதிரி இப்போ பாத்தீங்கன்னா ஒரு மலையில 8 மணி நேரம் காத்திருக்கிறான். நம்ம விசுவாசிகள் 2 மணி நேரத்துக்கு மேல போயிடுச்சுன்னா அப்படியே டைமை பார்த்துக்கிட்டு இருக்குது. ஆனா அவங்களுள்ள பாருங்க எப்படி ஒரு வைராக்கியமா இருக்கானுங்க. ஆண்டவரே, எல்லா ஆண்டவர் சொன்ன மாதிரி இதெல்லாம் தேவையில்லாத வைராக்கியங்கள். கிறிஸ்துவின் மேல ஒரு பற்று உண்டாகும்படி எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லாரும் ஊக்கமாய் ஜெபிப்போம். ஆண்டவரே அந்த ஜனங்களுக்குள்ளாய் ஆண்டவரே, ஓ ஆமென் ஆண்டவரே, கிறிஸ்துவின் மேல ஆண்டவரே ஒரு வைராக்கியம் வரும்படியாய் ஆண்டவரே உம்முடைய இரக்கம் அவர்களை தொடுவதாக.
ஆமென். எல்லாம் ஜெபம் பண்ணுங்க. எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தார் அல்லவா, அந்த அழைப்பை அவர்களுக்கு கொடுக்கும்படியாக எல்லாரும் ஊக்கமாய் ஜெபிப்போம். இந்திய தேசத்திலே காணப்படுகிற எல்லா ஜனங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் இப்படிப்பட்ட அறியாமையில காணப்படுகிறார்களோ, யாரெல்லாம் இப்படிப்பட்ட ஆண்டவரே கட்டுகளிலே ஆமை கட்டப்பட்டிருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தினாலே அந்த கட்டுகளை அவிழ்ப்பீராக. விக்கிரக ஆராதனை கட்டுகளை அவிழ்ப்பீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே குறி சொல்லுகளை நாடி போகிற ஜனங்களை என் ஆண்டவர் விடுதலை ஆக்குவீராக. ஆண்டவரே சோசியத்தை நம்பி தன்னுடைய வாழ்க்கையை கெடுத்துக் கொள்ளுகிற இந்த ஜனங்களை தேவன் தொடுவீராக. உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இருளிலே இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை காணணும். எல்லாரும் வலதுகரத்தை உயர்த்தி ஆண்டவரே இருளிலே இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை காணுவார்களாக. உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவே எங்கள் இந்தியாவை ரட்சிப்பீராக. ஆண்டவரே மிஷினரிகள், ஆண்டவரே எத்தனையோ மிஷினரிகள் ரத்தம் சிந்திருக்கிறாங்களே ஆண்டவரே, உம்முடைய தோமாவாகிய ஆண்டவரே உம்முடைய சீஷனாகிய தோமா ஆண்டவரை காலில் எடுத்து வைத்த எங்கள் இந்தியாவை தேவன் ரட்சிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். கவனிங்க, இந்த வட இந்தியா மாதிரி தமிழ்நாடு கிடையாது. எல்லாரும் ஒரு அலையில சொல்லுங்க, எல்லாரும் சத்தமா ஒரு அலையில சொல்லுங்க. நாம தமிழர்கள் அடிக்கடி கொஞ்சம் காலர் தூக்கி விட்டுக்கணும். ஏன்னா நாமெல்லாம் நல்ல சில காரியங்களை ஆண்டவர் நமக்கு நல்ல மூளையை கொடுத்து யோசிக்க வச்சிருக்கிறார். உண்மையாகவே அதெல்லாம் என்ன கிருபைன்னா, அவர் எம்டி ஜெகன் ஒரு தடவை சொல்லும்போது அழகா சொன்னார். அதாவது தமிழ்நாடு இந்தியாவில் இன்னைக்கு வித்தியாசமா இருக்குது, மற்றவங்களுக்கு தொல்லையா இருக்குது அப்படிலாம் சொல்றாங்களே, இது இன்னைக்கு நேத்திக்கு உண்டானது இல்லை. ஆரம்பத்தில இருந்தே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அநேக ராஜாக்கள் இந்தியாவில் ஆளுகை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் தான் சுதந்திரம் மிஷினரி வந்தாங்க. அப்புறம் சில காரியங்கள் நடந்தது. அப்புறம் 1947 நிறைய என்ன சமஸ்தானங்கள்லாம் ஒன்னாக்குனாங்க இல்லையா? ஆனா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த வட இந்தியாவில இருந்து வந்து நிறைய இன்னைக்கு இந்து கோயிலெல்லாம் அடிச்சு என்ன சொல்றது உடைச்சிட்டு மசூதியை வச்சிருக்கிறான் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. ஆனால் அந்த ராஜாக்கள்லாம் தமிழ்நாட்டையும் கேரளாவையும் தொட முடியல. ஒரு அழியில சொல்லுங்க, அவங்க யாரும் தமிழ்நாட்டையும் ஆளுகை செய்யல, அவங்க யாரும் கேரளாவையும் ஆளுகை செய்யல. ஆனா உண்மையிலே அவர் சொல்லும்போது ஒரு வார்த்தை சொன்னார், உண்மைதான். ஏன்னா தோமா அந்த நாட்கள்ல வந்து கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலையும் சுவிசேஷத்தை பரப்புனதுனால அது பெரிய கிருபை அது. அல்லேலூயா. எனவே தமிழ்நாடும் கேரளாவும் இன்னைக்கு இந்தியாவில் ஒரு வித்தியாசமா தான் இருக்குது. நம்மளை யாரும் ஏமாத்த முடியாது. எல்லாரும் கரங்களை தட்டி கர்த்தரை சோதனம் பண்ணுவோம். எல்லாரும் கரங்களை தட்டி கர்த்தரை சோதனம் பண்ணுவோம். தேவன் நமக்கு தந்த நல்ல ஞானத்திற்காக கர்த்தரை சோதனம் பண்ணுவோம். தேவன் தந்த கிருபைகளுக்காக கர்த்தரை சோதனம் பண்ணுவோம். ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆண்டவரே கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் தேசத்தை ஆளுகை செய்கிற ஆட்சியாளர்களுக்கு நல்ல ஞானத்தை தாங்க, நல்ல ஆண்டவரே கிருபை தாங்க. ஆண்டவரே பிரிவினைவாதங்களை பேசி ஆண்டவரே நாட்டை பிளவுபடுத்த வேண்டும் என்ற எண்ணங்கள் எல்லாம் முறியடித்த ஆண்டவரே எங்கள் தேசம் ஒரு நல்ல சமாதானம் நிறைந்த ஒரு தேசமாக ஆண்டவர், ஒரு சுபிட்சம் நிறைந்த ஒரு தேசமாக ஆண்டவரை மாற கர்த்தர் உதவி செய்யும். விலைவாசி ஏற்றங்கள் இருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. இந்த நாம மையப்படுவதாக ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? பாஸ்டர், என்ன ஒரே டல் அடிக்குது அப்படின்னு யாராவது சொல்றீங்களா? நம்ம பிரிஸ்கா ஆக்குறதுக்கு நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த டீ பார்த்தீங்கன்னா குடிச்சு குடிச்சு நிறைய பேருக்கு பழக்கம். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டீலாம் எனக்கு அந்த பழக்கமே கிடையாது. அதனால என் கூட வந்தவங்கெல்லாம் என்ன பாஸ்ட் ஃபுட் போய் ஒரு பிரயோஜனம் இல்லைம்பாங்க. ஆமா, ஏன்னா எனக்கு நான் வெளியிலலாம் வந்தேன்னா வீட்டுல ஏதாவது ஈவினிங் நேரத்துல ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு டீயோ அல்லது காஃபியோ குடிப்பேன். மற்றபடி வெளியில போனா ரொம்ப டயர்டா இருக்குது. அல்லது சிலர்லாம் சில ஊழியக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்க டீ கடை பார்த்தாங்கன்னா அப்படியே நின்றுவாங்க. ஏன்னா அவர் அப்படி அப்படியே அப்பப்ப இறங்கிடுவாரு. அதுக்காக தான் அதெல்லாம் சொல்றேன். எனக்கு அந்த பழக்கமே கிடையாது. ஆனாலும் நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் உற்சாகமா இருக்கணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு டீயும் வடையும் கீழே அரேஞ்ச் பண்ணியிருக்கு. அதனால நீங்கள் எல்லாரும் போய் கீழே ரொம்ப டைம் எடுக்காதீங்க. 10 நிமிஷத்துக்குள்ள டீயும் வடையும் சாப்பிட்டுட்டு இங்க வந்துருங்க. அதுக்கப்புறம் தேவை செய்திகளை கடந்து செல்வோம். எல்லாரும் சீக்கிரமா போங்க. சீக்கிரமா போயிட்டு ரொம்ப நேரம் பேசிடாதீங்க. ஆமா, டீயும் வடையும் அப்படி உற்சாகம் யாரும் எட்டு வந்துடாதீங்க. கீழேயே சாப்பிட்டு கீழேயே டீயை குடிச்சிட்டு வந்துருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
போயிட்டு வந்து சொல்லிட்டாங்க. வராங்க. அவரு வந்துன்னு சொன்னார் உடனே.
11 மணிக்கு வந்துடும். அப்படியா?
வரவே.